ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம Srigokulam சேனலில் குரோதி வருஷம் ஆவணி மாதம் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைமைக்கு தகுந்த மாதிரி இந்த நவக்கிரகங்கள் நமக்கு தரப்போகிறார்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆரம்பிக்குது. நவம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஆவணி மாதம் அப்படிங்கிறது வந்து சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிற ஒரு மாதமாக பார்க்கப்படுது. ஸோ அந்த சிம்மத்தில் சூரிய பகவான் போகிறாருன்றதுனால இது வந்து பொது பலன். இப்போ நான் சொல்ல போகிறது அவங்க அவங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில், ஸ்வய ஜாதகத்தில் சூரிய பகவான் ஆறு எட்டு பன்னெண்டில் இல்லாமல் லக்னத்திலிருந்து சிம்மத்தில் இல்லைனா வந்து மேஷத்தில் இங்கெல்லாம் வந்து சூரிய பகவான் இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பொதுவாகவே ஒரு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக வந்து இருந்துட்டு இருக்கும். அவங்களுடைய வியாபாரத்தில் மெயினாக அவங்களுடைய தொழிலில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்துருப்பாங்க. அடுத்தது இந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 ஒரு உத்தமமான ஒரு கிரகம். எதனால் அப்படின்னா இப்போ எல்லா கிரகத்துக்கும் வந்து பயிற்சி அப்படிங்கிறது உண்டு. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்ரன், சனி, ராகு, கேத்துலேருந்து எல்லா கிரகத்துக்கும் பயிற்சி அப்படிங்கிறது உண்டு. பட் ஆனால் இந்த சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த மாதிரியான மாத ராசி பலன்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதம் தமிழில் அப்படின்னா அது வந்து மேஷ மாதம் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி சூரியன் வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வராரு அப்படின்னா வைகாசி மாதம் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த பன்னெண்டு மாதமுமே இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது இப்போ சூரிய பகவான் கடகத்தில் இருந்துட்டு வராரு. ஸோ அடுத்தபடியாக சிம்மத்துக்கு மாறுறாரு. இதில் ரொம்ப முக்கியம் சூரியனுடைய வீடே வந்து சிம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு தான். ஸோ அந்த சிம்மத்தோடைய வீட்டிலேயே, அதாவது அவருடைய சுய வீட்டிலே வந்து சூரிய பகவான் இந்த தடவை பயிற்சி ஆகிறாரு அப்படின்றதுனால ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் பவரை வந்து இந்த மாதம் சூரிய பகவான் வந்து தொடுவார். ஸோ அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சூரிய பகவான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு மறக்க முடியாத ஒரு பெரிய பெரிய சுப விசேஷங்களை செய்து தரக்கூடிய ஒரு மாதமாக வந்து அவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அமையும். சரி வாங்க நம்ம மேஷ ராசியுடைய பலனுக்குள்ளே போகலாம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ எப்படி போட்டுட்டு இருந்திருந்தோம் அப்படின்னா வந்து பொதுவாக அந்த மாதத்துக்கு அந்த சூரியன்ற அந்த கிரகத்தை மட்டும் நம்ம பேஸ் பண்ணி அந்த பன்னெண்டு காரகத்துவத்தையும் பேஸ் பண்ணி நம்ம வந்து அந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம் பொது பலனாக. ஸோ இந்த வாட்டியும் நம்ம பொது பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸோ தனி தனி டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறது பொதுவானது. இப்போ நான் வேலைக்காக மட்டும் அந்த மாதத்தை நான் சொல்லிட்டேன் அப்படின்னா இப்போ வேலைக்கு போகாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மெத்தடை நம்ம கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் இந்த நாள்லேருந்து நம்ம ஆரம்பிக்க போகிறோம் இந்த வீடியோவிலேருந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது இதை எப்படி டிபார்ட்மெண்ட்டாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லணும். அடுத்தது வேலை செய்கிறவங்களுக்கு, இல்லை வேலையை பற்றி யோசிக்கிறவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கு, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது வந்து திருமணம், காதல், ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது குழந்தை, இல்லை குழந்தையின் வாழ்க்கை, இல்லை குழந்தை பிறக்கிறது, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறது. அடுத்தது வந்து அதில் என்ன பிரச்சனை, அந்த மாதத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனியாக டீட்டெயில்டாக நம்ம இந்த இந்த மாதத்துலேருந்து எல்லா வீடியோலையும் நம்ம ராசி பலன் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து போடலான்ற மாதிரி ஒரு ஐடியா எடுத்திருக்கோம். ஸோ அந்த முயற்சியில் ஃபஸ்ட்டு வந்து இப்போது மேஷ ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவான் மேஷத்துக்கு ஆக்சுவலாக ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான கிரகம். எதனாலனா திரிகோணாதிபதி அப்படின்னு இருக்கக்கூடிய மூணு இடத்தோடைய ஒரு அதிபதி வந்து இந்த சூரிய பகவான். மேஷத்துக்கு எந்த எந்த இடம்லாம் திரிகோணத்தில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மேஷம், அடுத்தது வந்து சிம்ஹம், அடுத்தது தனுசு. ஸோ இந்த மூணு இடத்துடைய அதிபதி இந்த மூணு இடத்துல இருந்தாங்கன்னா ரொம்ப பவர் ஜாஸ்தி. ஸோ அப்படி பார்க்கும்போது மேஷம் அப்படின்னா செவ்வாய், சிம்ஹம் அப்படின்னா வந்து சூரியன், தனுசு அப்படின்னா குரு. ஸோ இந்த சைக்கிளிங்கில் அந்த ஐந்து கூடிய கிரகமாக வந்து சூரிய பகவான் அப்படிங்கிறது இருந்துட்டு வராரு. அதில் இந்த மாதம் ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த இடத்துக்கே வந்து சூரிய பகவான் பயிற்சி ஆகிறாருன்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு இந்த மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்த்துடலாம். உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி பயிற்சி ஆகிறாரு அப்படின்றதுனால ஆக்சுவலாக இந்த படிப்பு, இந்த எஜுகேஷன் இது எல்லாமே வந்து அந்த ஐந்தாம் பாவத்தை தான் குறிக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த எஜுகேஷன் இருக்கக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் அதிபதியே போகிறாருன்றதுனால இந்த மாதம் வந்து படிக்கிற பசங்க, அதாவது ஸ்கூல் படிக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை காலேஜ் படிக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லைனா ஹையர் ஸ்டடி ஸ்டடீஸு படிக்கிறவங்களாக இருக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே வந்து இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்து இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய ஞாபக சக்தி எல்லாமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்கும். அவங்களுடைய எய்ம்ஸ் எல்லாமே வந்து இந்த டைமில் வந்து அவங்க டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாதமாக, ரொம்ப பாசிட்டிவான ஒரு மாதமாக நம்மளை ப படிக்கக்கூடிய பசங்களுக்கு வந்து இந்த சிம்மரா மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஆக்சுவலாக வந்து சாரி ஆவணி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. ஸோ அப்படி பார்க்கும்போது மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு மாதம். அடுத்தது வேலை செய்கிறவங்களுக்கு, அதாவது தொழில் பண்ணுறவங்களுக்கு, இல்லை அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு சூரிய பகவான், அதாவது பத்தாம் வீட்டை தான் பார்க்கணும். ஸோ பத்தாம் வீட்டில் வந்து பத்தாம் வீட்டோடைய அதிபதி வந்து ஆக்சுவலாக வந்து சனீஸ்வரர் உங்களுக்கு. ஸோ அவர் வந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்காருன்றதுனால உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து நார்மலாகவே நல்லா இருந்துட்டு வருது. ஏன்னா பதினொன்றாம் வீட்டில் பதினொன்றாம் அதிபதி போயிட்டுருக்காரு, அது வந்து தனஸ்தானம் அப்படின்ற மாதிரி ஒரு சாஸ்திரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த சூரிய பயிற்சினால் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது பார்த்தா உங்களுடைய லாபஸ்தானத்தை, அதாவது உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை சூரிய பகவான் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ அப்படி பார்க்குறதுனால உங்கள் எல்லாருக்குமே, அதாவது மெயினாக பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு வந்து அமையும். அடுத்தது வந்து இந்த பாலிடிக்ஸில் இருக்கிற உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு நெக்ஸ்ட்டு லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதாவது ஜனங்களுடைய ஒரு பெரிய நம்பிக்கையை வந்து நீங்கள் சம்பாதிப்பீங்க. இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நிறையா நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். நீங்கள் நிறையா நல்லது வந்து இந்த மாதம் அப்படிங்கிறது பண்ணுவீங்க. ஸோ அது நீங்கள் இன்னும் பொதுவாக நீங்கள் நிறையா பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் ஒரு நல்ல ப்ரமோஷன் அப்படிங்கிறது உங்களுடைய பொலிட்டிக்கல் வேலை பண்ணுறவங்களுக்கும் கிடைக்கும். அடுத்தது செல்ஃப் பிஸ்னஸ், அதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து இந்த பலன் வந்து கிடைக்கும். அடுத்தது வேலைக்கு போகிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு லெவலில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து ஒரு லெவல் இருக்கும். அது வந்து உங்களுக்கு வராமல் ஹோல்டிங்லேயே இருக்கும். பட் ஆனால் அது உங்களுக்கு தான் வரும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. அது இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறையா சுப விஷயங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் நடக்கும். அடுத்தது திருமணம். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து மேஷத்துக்கு ஏழாம் அதிபதி வந்து சுக்கிரன். ஸோ அவர் வந்து ஐந்தாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டுக்கு வந்து மாறுறாரு. ஆறாம் வீட்டில் வந்து ஆக்சுவலாக அவர் வந்து நீச்சமாகிறாரு. அதனால் இந்த மாதத்தில் இந்த திருமணம் அப்படின்ற அந்த கான்செப்ட் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருந்துட்டு வரும். அதாவது இப்போது பொண்ணு பார்த்துட்ருக்காங்க இல்லை மாப்பிள்ளை பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இல்லைனா லேட் ஆகுறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாமே க்ரியேட் ஆகிட்டு வரும். அடுத்தது அது எப்போ சரியாக போகும் அப்படின்னீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்ல இடத்துல தான் இருக்குது. அஞ்சாம் வீட்டில் தான் வந்து சுக்கிரன் இருந்துட்டு வராரு. ஸோ உங்களுக்கு இந்த நடக்கிறதா இருந்தால் இந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளேயே உங்களுக்கு இந்த கல்யாணம்ன்ற பர்பஸ் வந்து உங்களுக்கு நடந்துடும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய ஏழாம் அதிபதி இல்லைனா உங்களுக்கு தசாநாதன் வந்து சரியில்லாத பட்சத்தில் முன்ன பின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகுமே தவிர இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆவணி மாதம் திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான டைமாக இருக்கும். அது வந்து கரெக்டாக எப்படி அமையும் அப்படின்னா, சிம்மம், கன்னி, துலாம், துலா மாதத்தில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு செய்தி வந்து இந்த திருமணம் விஷயத்தில் நீங்கள் கேள்விப்படுவீங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஒரு விஷயமா இருக்கும். இல்லை இப்போ வந்து எனக்கு செட் ஆகிடுச்சி, நான் வந்து இதை ப்ரொசீட் பண்ணலாமா வேணாமா, இல்லை அது வரைக்கும் டைம் இருக்குது வெயிட் பண்ணலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட் ஆகிடுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ப்ரொசீட் பண்ணலாம். ஏன்னா இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது நடக்கலை. இருபத்தி எட்டாம் தேதி தான் வந்து சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அது வரைக்குமே நீங்கள் தாராளமாக இந்த பேச்சுவார்த்தைகள் நீங்கள் நடத்தலாம். அடுத்தது குழந்தை. ஆக்சுவலாக வந்து கல்யாணம் ஆகிட்டு குழந்தை இல்லாதவங்க இல்லைன்னா குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, அதாவது ரெண்டாவது மூணாவது இந்த மாதிரி இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் எல்லாமே பொதுவாகவே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணி தான் வந்து எதாக இருந்தாலும் நம்ம சொல்ல முடியும். பட் ஆனால் அந்தந்த கிரக நிலைமை அப்படிங்கிறது மாறும்போது அந்த மாதத்துடைய அந்த எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது நமக்கு வரும். அப்படி பார்க்கும்போது அந்த நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி திரிகோணாதிபதி அவருடைய வீட்டில் ஐந்தாம் வீடு அப்படிங்கிறது குழந்தையுடைய வீடு. ஸோ அந்த வீட்டில் ஐ ஐந்தாம் அதிபதி பயிற்சி ஆகிறாரு அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு அமையும். ஒரு நல்ல விசேஷம் அப்படிங்கிறது நீங்கள் நிறையா நிறையா விசேஷத்துக்கு நீங்கள் வந்து போய் அட்டன் பண்ணுவீங்க. உங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இந்த குழந்தை சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு குழந்தை நிற்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பிரச்சனை. இந்த மாதம் வந்து உங்களுக்கு எந்த லெவலில் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய் ரெண்டாம் வீட்டிலேருந்து மூணாம் வீட்டுக்கு இந்த மாதம் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. எப்போ ஆகிறாரு? ஆகஸ்ட் ஆமாம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ லக்னாதிபதி அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மைண்டு, நம்மளுடைய உயிர் மாதிரி அந்த லக்னம் அப்படிங்கிறது. ஸோ அந்த அதிபதியை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த லக்னாதிபதி இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு ரெண்டில் இருந்துட்டு வராரு. அதாவது ரிஷபத்தில் இருந்துட்டு வராரு. அவர் வந்து மிதுனத்துக்கு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அதான் வந்து பயிற்சி ஆகிறாரு. ஸோ அதனால் உங்களுடைய டைம் அப்படிங்கிறது வந்து இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாதமாகவே இருக்குது. எதனாலனா செவ்வாயிலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த ஒரு கிரகமும் பெருசாக இல்லை. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல மாதமாக இருக்கும். பிரச்சனைங்கிறது பெருசாக நீங்கள் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க. ஒருவேளை ஃபேஸ் பண்ணுற சுச்சுவேஷன் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து அது சாதகமாக தான் முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது ஒரு நல்ல மாதமாக அமையும். அடுத்தது சூரியன் வந்து சிம்மத்தில் இருக்கார். சூரியன் கூட புத கிரகம் வந்து சேருது. எப்போது? நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து சேருது. இந்த நாள் வரைக்கும் கடகத்தில் இருந்துட்டு வராது புதன் பகவான். ஒன்றாம் தேதியிலிருந்து சிம்மத்துக்கு அவரும் வந்து பெயர்ச்சி ஆகிறார். ஸோ ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சூரியன் கூட சேர்றாரு அப்படின்றதுனால உங்களுடைய அந்த பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதம் ஒரு ஒரு நல்ல உச்சத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு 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 தொழிலில் ஒரு அந்தஸ்துக்கு போகணுன்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ஏற்றி விடும். உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அது எப்போ முடிப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அந்த கமிட்மெண்ட்டை முடிச்சு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான எல்லா நல்ல விஷயங்களும் ஃபைனான்சியலாக உங்களுக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு மாதமாக வந்து இருக்குது. ஏன்னா புதன் அப்படிங்கிறது புத்திகாரகன். உங்களுடைய ஜாதக அதாவது மேஷ ராசிக்கு வந்து மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி. ஸோ அவர் வந்து ஐந்தாம் வீட்டுக்கு போகிறாரு அப்படின்றதுனால ரொம்ப டெக்னிக்கலாக வந்து இந்த மாதத்தை நீங்கள் கையாளுவீங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு க்ரியேட் ஆகும். அடுத்தது ரெண்டில் உங்களுக்கு குரு போயிட்டுருக்காரு. ஸோ உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் குரு போயிட்டு இருக்காரு. ஸோ அதுவும் வந்து ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி அவர். ஸோ ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் போயிட்டுருக்காருன்றதுனால பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த அதாவது இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல குரு பயிற்சியாக தான் இருந்துட்டு இருக்குது. அடுத்தது வந்து ராகு அண்ட் கேது உங்களுக்கு கரெக்டாக ஆறாம் வீட்டில் கேதுவும் பன்னெண்டாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதாவது ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு பழமொழி இருக்குது, என்ன மாதிரியான பழமொழி அப்படின்னா, கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. ஸோ ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது கொஞ்சம் நெகட்டிவ் பிளேசஸ். ஸோ அந்த நெகட்டிவ் பிளேசஸில் இந்த மாதிரியான கிரகம் இருக்கும்போது உங்களுக்கு அது ரொம்ப சாதகமான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ ஆறாம் வீட்டில் கேது இருக்காருன்றதுனால இந்த கோர்ட் கேஸு இல்லைன்னா தேவையில்லாத சத்ரு பிரச்சனை இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகும். பன்னெண்டில் ராகு இருக்குன்றதுனால நிறையா வந்து கனவு காணிட்டு இருக்கீங்க. அது எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. அடுத்தது சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கார். ஆக்சுவலாக அவர் பதினொன்றாம் அதிபதி. ஸோ அவரும் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான இடத்துல இருக்காருன்றதுனால இந்த மாதமும் சரி, இந்த சனி பயிற்சி அண்ட் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, முக்கியமான எல்லா பயிற்சியுமே உங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலையில் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதுவும் இந்த மாதத்தில் உங்களுடைய ஐந்து கூடியவன் ஐந்தாம் வீட்டில் இருக்காருன்றதுனால ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாதமாக இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மேஷ ராசிக்காரர்களுக்கு அமையும். நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் வந்து ரொம்ப உத்தமமான ஒரு மாதமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தை நிறையா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவீங்க, நிறையா என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் இதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நானும் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தது ரிஷப ராசிக்கான ஒரு வீடியோ மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நன்றி, நமஸ்காரம்.